இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி மிளகு கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த அரை கிலோ நாட்டுக்கறி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள்லாம் போட்டு சூப்பராக கழுவி வச்சுருக்கான். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறணும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் கூடவே தான் ஊற்றணும்.
ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாமா?
ஆமாம், நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்போத்தான் நல்லாயிருக்கும் மிளகு கறிக்கு. அதுக்கு வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தான் ஒரு 1/4 ஸ்பூனு சோம்பு போட்டுக்கிறணும்.
சோம்பு,
அப்புறம் இந்த பட்டை, ஏலக்காய், ஆமாம், எல்லாமே அதில் போட்டு அது நல்லா பொரியவும்.
பட்டை, ஏலக்காய், கிராம்பு
சின்ன வெங்காயம் இந்த பார் நறுக்கி வச்சுருக்கோம்ல, இது ஒரு 150 வெங்காயம் இருக்கும்.
எவ்வளோ இருக்கும் சின்ன வெங்காயம்?
அரை கிலோவுக்கு 150 200 வெங்காயம் வச்சு போட்டாத்தே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மிளகு கறிக்கு. வெங்காயம் நல்லா வதங்கணும்.
தக்காளிலாம் சேர்க்கக்கூடாது மிளகு கறிக்கு,
தக்காளி சேர்த்தா சுள்ளுன்னு இருக்காதுல்ல, உரைக்காதுல்ல,
அதனால் சேர்க்கக்கூடாது.
அதனால் தக்காளியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நான் குழம்பெல்லாம் வச்சோம், மிளகு கறி வச்சு காமிக்கலையில், அதுக்குத்தான் இன்னைக்கு நாட்டுக்கோழி மிளகு கறி சுக்கா மாதிரி வைக்க போகிறோம். இதான் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பொடுசாவே தான் கட் பண்ணியிருக்கேன். குழம்புண்டா தானே வேகும். இது வந்து எண்ணெயிலே வேக விடுறதுனால சின்ன சின்ன பீஸாத்தான் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுல, இந்த டயத்தில் தான் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க இந்த கறியை நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு அந்த ஆமாம் மஞ்சப்பொடி ஒரு குளிப்பா அது கழுவுணும்ல கறியை,
மஞ்சப்பொடி போட்டு தடவி இருக்கீங்களோ? குளிப்பாட்டினீங்களா?
கோழியை கழுவுணுன்றதுதான் குளிப்பாட்டணும்.
நல்லா இதுலேயே வேகணும்.
ஆமாம், கொஞ்சம் நல்லா சுருள சுருள வெந்துச்சுண்டா நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுவோம், அப்போத்தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கவிச்சி இல்லாமல் இருக்கும்.
தேவையான அளவு உப்பு.
உப்பு போடு, கல் உப்பு எடுத்து போடுமா. எதுக்கெடுத்தாலும் தூள் உப்பத்தான் தூக்குவேன்.
எவ்வளோ போட
போடு, ஒரு லிமிட்டுக்கு போடு, அப்புறம் பார்த்துக்குருவோம். போடு, சுற்றி போட்டு.
பாருங்க, ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போடுறோம்.
ஆமாம், போட்டு கொஞ்ச நேரம் நம்மளை இந்த மூடி போட்டு வேக வச்சுருவோம்.
தண்ணியெலாம் ஊற்றக்கூடாதா?
ஆஹா, தண்ணி அப்புறம் பார்த்துக்குருவோம், அப்புறம் தான் ஊற்றணும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும், நல்லாயிருக்கும். அப்போத்தேன் இல்லை வெந்தது மாதிரி இருக்குவார். இப்போ நம்ம அந்த இதில் வந்து மிளகு கறி தானே வைக்கிறோம், அதனால் அந்த கழனி தண்ணி தான் ஒரு டம்ளருக்கு அதை விட்டு வேக விட்டுருவோம். உப்பு போட்டுறதுக்கு நல்லா வெந்த பின்னால் தான் நம்ம இந்த பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாரு. கொஞ்சம் நல்லா வேகட்டும், அரை வேக்காடு வரவும் இந்த பொடி எல்லாம் போட்டு சுருள சுருள அப்படியே உப்பு கறி மாதிரி மிளகு கறி வறுவல் மாதிரி நம்ம கிண்டி இறக்கணும்.
இப்போ தண்ணியில் நல்லா சுண்டி வரட்டும்.
ஆமாம், சுண்டி வேகட்டும், கறி நல்லா வேகட்டும். இதை பற்றியும் பொடியெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும் உப்பு கறிக்கு.
ஆமாம், தண்ணி ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, சதச்சதன்னு இருக்கும்.
பாரு, நம்ம மூடி வச்சுப்போ எப்படி ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. நல்லா வெந்திருக்குவார் கறி வத்திருச்சு வர நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம்.
இப்போ என்னத்தை சேர்க்கணும்?
இப்போ வந்து இந்த ஒரு 2 ஸ்பூனுக்கு, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூனு மிளகுத்தூள் சேர்க்கணும் அதில்.
1.5 ஸ்பூன் மிளகுத்தூள்.
ஆமாம். அடுத்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, 1.5 ஸ்பூனு சீரகத்தூள் எல்லாத்தையும் இதில் சேர்க்கணும்.
இதில் எதை எடுத்து வச்சுருக்கீங்க?
அடுத்து மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்க்கணும். சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்றா எல்லாத்தையும் கறியோட நல்லா மிஸ் ஆகுறது மாதிரி இப்படி கிண்டிட்டு, அடுத்து உப்பு இருக்கா, நம்ம உப்பு கொஞ்சம் போட்டோம்ல, உப்பு பார்த்துக்கிட்டு
கரெக்டாகவே இருக்கும் நம்ம போட்டோம்.
அப்படியே சிம்மிலையே அதை வேக வச்சிடணும். இந்த நம்ம ஊற்றின எண்ணெய்க்கு நம்ம போட்டிருக்க பொடி எல்லாம் சூப்பராக அந்த கறியில் வந்து அப்போத்தே நல்லா ஒரு உப்பு சார்ந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
சிம்மிலேயே போட்டுறணும்.
இந்த வாரு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருவார். இந்த இதில் வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு சிம்மிலேயே வச்சிட்டோம்டா அந்த வேர்வையிலேயே நம்ம நாட்டுக்கோழி மிளகு கறி சூப்பராக வெந்துடும்.
கறி வெந்துடும்.
வேகட்டும், அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நாட்டுக்கோழி மிளகு சுக்கா கறி சூப்பராக வந்துடுச்சு பாருங்க மிளகு கறி. இப்போ வந்து நம்ம இந்த கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு பொடுசாக கட் பண்ணி கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குருவோம். பாருங்கள், இப்போ சூப்பராக நாட்டுக்கோழி சுக்கா வறுவல் சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி நாட்டுக்கோழி கிடச்சி மிளகு கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.